தலைமை மறந்த சிங்கத்தின் மறு எழுச்சி. அழகு கொஞ்சும் வனத்தின் பெயர் அரக்கன் காடு. அங்கு அமைதியான அதிகாலை. வானில் மந்தமான மழை மேகம், மரங்களில் பசுமை. ஆனால் அந்த அமைதிக்கு பின்னால் ஒரு போரின் ஆரம்பம் இருந்தது. காட்டின் ஓரத்தில் மனிதர்கள் நுழைகின்றனர். கையில் துப்பாக்கி, கண்ணாடி தொட்டிகள், சத்தமில்லா நடைகள். அவர்கள் வேட்டையாடுபவர்கள் இல்லை, விலங்குகளை பிடித்து கொண்டு போய் அவைகளின் கனவை சிதைக்கும் பயங்கரக்காரர்கள். அந்த நேரத்தில் இந்த உண்மை அறிந்த ஒரு சிட்டுக்குருவி சிங்கம் ருத்ராவை நோக்கி பறந்தது. அங்கே சிங்கம் இருந்தது, ஆனால் அது முன்னாடி மாதிரி இல்ல. வயதாகி பலம் இழந்து மற்ற விலங்குகள் கூட ருத்ராவை பார்த்து இப்போதெல்லாம் பயப்படுவதில்லை. இந்த நிலையில் அந்த சிட்டுக்குருவி சொன்ன வார்த்தையில் ருத்ரா பழைய வீரனாக மாறினான். நீயே எங்கள் தலைவன், நீயே எங்களை காக்க வேண்டும். இல்லையெனில் நாங்கள் யாரும் இனி மீண்டு வர முடியாது. ஒரு நொடி தன் குடும்பமான காட்டு விலங்குகளை இழக்கக்கூடாது என எண்ணிய ருத்ரா ஒரு பேரொளி கர்ஜனை. அந்த சத்தம் முழு காட்டையே நடுக்கமடைய செய்தது. மனிதர்களும் பயந்து ஓடினர். ஆனால் இது ஒரு முடிவல்ல, ஒரு புதிய துவக்கம். இப்போது ருத்ரா பழைய வீரனாக மட்டுமல்ல, வலிமை, பொறுப்பு, நம்பிக்கை அனைத்தையும் எடுத்துக்காட்டும் தலைவனாக மாறினான். இதை பார்த்த மற்ற விலங்குகள் ஒன்றாக சேர்ந்தன. யானை தனது தண்டு கொண்டு தடைகளை உடைத்தது. புலி வேகமாக ஓடி மனிதர்களை துரத்தி. இப்போது காட்டில் அமைதி மீண்டும் பரவியது. ஆனால் இது பழைய அமைதி அல்ல. இது ஒற்றுமையின் சத்தம், தன்னம்பிக்கையின் குரல். சிங்கம் ருத்ரா இப்போது ஒரு மன்னன் மட்டுமல்ல, எல்லோருக்குமான ஒரு தூண்டுதல். கதையின் கருத்து என்னவென்றால், வலிமை என்பது மட்டும் தலைமை அல்ல, அதை எப்போது எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதே நம் உண்மையான தலைமையின் திறமையை நிரூபிக்கும். ஒரு சிங்கம் மட்டும் காட்டை காப்பாற்ற முடியாது. ஆனால் அது முதல் அடியை எடுக்கும்போது காடு முழுவதும் எழுச்சி பெறும். இது போன்ற தன்னம்பிக்கை கதைகளும் பதிவுகளையும் மீண்டும் கேட்க Moral Motivation சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைத்திருங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கியதற்கு நன்றி. வணக்கம்.